நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பதை உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து ஸ்கூலில் வந்து இப்போ ஃபங்க்ஷன் வந்திருக்குங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து வீட்டில் எல்லாரையும் கூட்டினோன்னா முக்கியமாக அப்பா அம்மாவை. அதில் தாங்க இங்கே சிக்கலே ஆரம்பிக்குது. ஏன், எதனால், என்ன சிக்கல், என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயும் மறுபக்கம் மல்லியும் நம்ம வெண்பா வந்து கூப்பிட்றாங்க. முறைப்படி பார்த்தா நான் தானே விஜயோட மனைவி, அது மட்டும் இல்லாமல் வெண்பாவோட அம்மா, நான் தான் போவேன், எனக்கு இல்லாத உரிமை அந்த மல்லிக்கு என்ன இருக்குது, மல்லி எப்படி நான் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா ஒரு பக்கம் சண்டை போட்டுன்னு இருக்காங்க. அந்த சமயத்தில் நம்ம விஜய் வரார். விஜய் வந்து மல் வெண்பாவுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவ்வளோதான் கூட்டிகிட்டு அழைச்சிட்டு போக முடியும், நீ நினைக்கிற மாதிரி எதுவும் பண்ண முடியாது ரேணுகா, தேவையில்லாத பிரச்சனையை வந்து பெருசாகாத, கொஞ்ச நேரம் அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பக்கமே என்ன வாய மூடுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, இவ என்னோட பொண்ணு, நான் என்ன சொல்கிறேன்னா அதுதான் எங்கள் சட்டம், நான் சொல்கிறது தான் நடக்கணும், அதை விட்டு தேவையில்லாமல் பண்ணுந்தீங்க அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேனே தெரியாதுன்னு போய் தலையை போய் நங்கு நங்கு செவுத்துல எரிக்கிறாங்க. அந்த சமயத்தில் நம்ம கதிரேசனும் வந்துடுறாரு. என் பொண்ணு கேட்டதில் என்ன தப்பு, தான் பொண்ணு கூட ஆசை ஆசையாக ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்லிட்டு நினைக்கிறா, இத்தனை நாள் இவன் மல்லி தானே போயிட்டு இருந்தா, இப்போ மல்லி போகாமல் இருந்தால் என்னவா அவளுக்கு, அப்படி என்ன டெய்லி போயிட்டே இருக்கணுமா? எங்க ஒரு நாள் மல்லி வெண்பா கூட போக மாட்டா, உடனே வெண்பா மாறுவா, அதுக்கப்புறம் வெண்பா ஒரே அடியாக எனக்கு ரேணுகம்மா தான் வேணும் ரேணுகம்மா தான் வேணும்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுவா, அதனால் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த கேள்விக்கெல்லாம் என்ன பதில், என்னதான் செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவன் கதிரேசன் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் சண்டை அதிகமாயிட்டு போயிட்டே இருக்குங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவரும் ஒரு பக்கம் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பொறுத்துட்டு இருக்காரு. இந்த விஷயத்தெல்லாம் மாற்றி ஆகணும், இதெல்லாம் ஏற்றுக்கணும், இப்படி தான் ஒரு பக்கம் போகணும், இப்படி தான் நடக்கணும், இதை இப்படி பண்ணாதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. கதிரேசன் கேட்டதும் நம்ம மல்லி இருந்து, நான் எந்த பிரச்சனையும் நான் பண்ண விரும்பல, நீ உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செய்யுங்க, நீங்கள் எது பண்ணுறதோ அது கரெக்டாக இருக்கோ அதுவே நீங்கள் செய்யுங்க, இதுவுமே நான் யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாரத்தில் முடிவு எடுத்துடுறாங்க. என்னடா இது நமக்கு வந்த சோதனை வேதனை, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம வாழ்க்கையில வேதனை வரும்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருந்தாலும் இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சிருக்கவே மாட்டேனடா, இப்படி என்ன அணு அணுவும் சித்திராத பண்ணீங்கன்னா குத்துங்க அம்மா குத்துங்க குத்துங்க நேரம் நல்ல நேரம் அப்படின்னு சொல்லிட்டு குத்தி தள்ளுறீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்குங்க. சரி, முடிஞ்சது முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் இதை பற்றி பேசி என்ன நடக்க போகுது சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வார்த்தையை நம்ம இதோட விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்தபடியாக திங்க் பண்ணோம். நம்ம மல்லி இருந்துன்னு சரி ஓகே, இவ போய் என்னதான் பண்ணுவா, சரி ஓகே அப்படி பண்ணா என்ன, வெண்பா கூட ஒன்று சேர்ந்தானே, வெண்பாவுக்கே நம்மளை பிடிக்காம போனாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, நம்ம வாழ்க்கையில நாம சந்தோஷமா இருக்கணும், மற்றவங்களுக்கு கஷ்டத்தை தரக்கூடாது. வெண்பாவுக்கு தன்னை பிடிக்கலன்னு ஒரு வார்த்தை வந்துட்டாலும் அதுக்கப்புறம் வெண்பாவை தொந்தரவு பண்ணவும் கூடாது. வெண்பா நீ உனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துக்கோ, நான் என்னமே சொல்லலை. அப்படி வெண்பா வந்துட்டு எனக்கு மல்லி அம்மா தான் வேணும், இனிமே மல்லி அம்மா தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அந்த செகண்ட் நான் யாரையும் விட மாட்டேன், உங்களை ஒருத்தருக்கா விட மாட்டேன், சும்மா நண்டு நசர் மாதிரி நசி அப்படியே சும்மா ரசம் வச்சு குடிச்சு போடுவோம் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி ஒரு டைலாக் விட்டுறாங்க. உடனே என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாம நம்ம சொட்ட மண்டியன் கதிரேசன் அப்படியே சும்மா டாப்பு கலந்த மாதிரி ஒரு பக்கம் சைலண்டாக நெஞ்ச பிடிச்சிட்டு அமைதியாக உட்காந்துட்டாரு. அதே சமயத்தில் மறுபக்கம் நிஷா வராரு. ஏ என்ன வேணா சொல்லுங்க, என்ன வேணா பண்ண வேண்டிய, எங்க புள்ளடியாவ, என் அக்காவோட பொண்ணுடியாவ, அவ என்ன வேணாலும் பண்ணுவா, பிடிக்கணுவா பிடிக்காதுன்னுவா, குழந்தைன்னா ஆயிரத்தி எட்டு சொல்லும், அதுக்கெல்லாம் கண்ட கண்ட ஆளுங்களெல்லாம் உள்ள வீட்டுள்ள சேர்த்து வச்சுன்னு நாங்கள் கும்மால் அடிக்க முடியாது, அதை ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கோ. நீ யாரோ ஒருத்தி தான் எப்பவுமே இந்த வீட்டுக்கு உனக்கு எந்த சம்மந்தம் இல்லை. யார் அவ சொன்னா இந்த வீட்டுக்கு மல்லி என்னோட பொண்டாட்டி, நான் தாலி கட்டின பொண்டாட்டி, என் பொண்ணோட அம்மா அவ தான், ஏதோ பெத்து போட்டு கடமைக்கு எங்கேயோ போயிட்டு ஏதோ ஒன்று ஆகிட்டா அவங்களால அம்மான்னு சொல்லிட்டு சொல்லிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கேட்குறாங்க. இத்தனை நாள் என்னையும் என் பொண்ணையும் பிரிக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன திட்டம் திட்டுனீங்க, சதி திட்டம்லாம் தீட்டி என்னையும் என் பொண்ணையும் பிரிச்சுன்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டுன்னு தெரிஞ்சிங்களே, அப்போ தெரியலையா? உங்கள் வேலை ஆகிற வரையும் அப்படியே சும்மா ஒரு பக்கம் வாழைப்பழம் மாதிரி பேசினிருந்தீங்களே, அப்போ தெரியலையா? இப்போ உங்கள் வேலை ஆனதும் உடனே வந்து நைஸாக காலை பிடிச்சி மொத்தத்தை பிடிங்கின்னு போயிடலான்னு பார்க்குறீங்களா? இவ்வளோ நாளாக என் பொண்ணுக்கு தாயாகவும் இந்த குடும்பத்தை தாங்கி பிடிக்கிற தூணாகவும் இருந்தது மல்லி. மல்லிக்கு மட்டும்தான் எல்லா உரிமையும் இருக்குது, மற்ற யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை. தேவையில்லாமல் இனிமேல் மல்லியை பற்றி எதனா பேசணுங்க, அதுக்கப்புறம் நல்லா இருக்காது, மரியாதை கெட்டு போயிடும் பார்த்துக்க ஆ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் பேசிட்டாரு. என்னப்பா விஜய் போச்சுக்கன்னு இப்படி பேசிட்டே அப்பா மனசெல்லாம் ஒரு பக்கம் புண்ணாயிடுச்சுப்பா, அப்படியே ரண மாதிரி ஒரு பக்கம் கத்த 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 கத்தன்னு வலிக்குதுப்பா ஆ அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லலாம். அதெல்லாம் நம்ம சொன்னால் கேட்பாங்களா? அதெல்லாம் நான் கேட்க மாட்டேங்க. நாங்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நீங்கள் கேட்கணும். அதை விட்டுட்டு இப்படி தான் பண்ணோம், அப்படி தான் பண்ணோம், அப்படி தான் போகணும், இப்படி தான் போகணும், இந்த வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது, நான் பண்ணாத ரைட்டாக இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்லிருக்காங்க. இப்போ என்ன தாண்டா முடிவு? இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியே இல்லையாடா? முற்றுப்புள்ளியை தானே ஒன்று வச்சு விடுங்கடா, இதுக்கு மேலே அந்த கான்செப்டை பற்றி பேசவே வேணாடா. இது எப்பா பார்த்தாலும் நச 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 கொச கொச கொசன்னு எதனா ஒன்று பிரச்சனையாக பண்ணிக்கிட்டே இருக்காங்களா, ஏன்னா வேற வேலையே இல்லையாடா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்க தோணுதுங்க. என்னங்க பண்ணுறது, நம்மளுக்கு வேலையே இதுதாங்க, இதை பண்ணாதான் நம்ம ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நினச்சி இந்த இடத்துல நம்ம செஞ்சு தான் ஆகணும். அதை விட்டுட்டு இல்லை இது வேணாம், இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, நாம திங்க் பண்ண முடியாது. நாம நாம தான் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சரி ஓகே, இதுக்கப்புறம் நல்ல ஒரு கான்செப்டை கொண்டு சீரும் சிறப்பமாக நம்ம மல்லியும் மறுபக்கம் விஜயும் கொண்டு போக போகிறாங்க. அது மட்டும் நல்லா தெரியுதுன்னு எல்லாம் நினச்சின்னு இருக்காங்க. அது மட்டும் கல்யாண ஷூட்டான், கல்யாண ஷூட்டு ஏன்டா ஏழு கழுத வயசாகுது அந்த பாட்டிக்கும் உனக்கும் கல்யாண ஷூட் வேறு, கல்யாண ஷூட்டு வீட்டில் இருக்கிறவள ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு மற்ற மறுவேளை ம் விஜய் நீ கொடுத்து வச்சோம், ஆனால் எங்கேயோ உனக்கு மச்சம் இருக்கியா, வேற லெவலில் ஒரு பக்கம் அப்படியே சும்மா ஸ்டடியாக ரெண்டு பேரும் மெயின்டைன் பண்ண போகிறேன். இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பக்குவம் திறமை யாருக்கு வரும் சொல்ல பார்க்கலாம். உன்னை தவிர வேறு யாருக்கும் சத்தியமும் வராது. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நீ திறமைசாலி தான், நான் ஒத்துக்கிறேன் அப்பா சாமி அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி ஓகே, விஜய் பற்றி நம்ம பாராட்டியாச்சு. இதுக்கப்புறம் விஜய் பற்றி பாராட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் கேடி பில்லா கெல்லாடி ரங்கா, அவரை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையா இல்லை, வார்த்தையே ஒரு பக்கம் மறந்து போவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் திறமைசாலி புத்திசாலி. அந்த மனுஷனை பற்றி பேசுறதுக்கு இன்னும் என்ன சொல்லணும் சொல்லு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு. சரி நண்பர்களே, இது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன ட்விஸ்ட்டுங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வீக்கில் தாங்க நம்ம ரேணுகாவுக்கும் மறுபக்கம் விஜய்க்கும் கல்யாணம் நடக்க போதான். ஆனால் அதுக்கு முன்னாடி இன்னொரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. ரேணுகா விஜய் பிரிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு சதி திட்டம், சதி வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அந்த சதி வேலைகள் எந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஒர்க் அவுட் ஆகும், என்ன பண்ண போறாங்க, அடுத்து ஏது பண்ண போறாங்க அப்படின்ற சுவாரஸ்யம் நிறைந்த விஷயங்களை தாங்க நீங்க பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லாமல் இது கூட இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. அந்த விஷயத்த சொன்னா நீங்க ஒரு பக்கம் ஷாக் ஆயிருங்க, உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்காவே இருந்தாலும் வந்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.